ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட்டாக ஒரு வீடியோவில் இந்த மாதிரி உள்ளன் பால்ஸ் எல்லாம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ இந்த பால்ஸ் எல்லாம் வச்சு எந்த மாதிரி கிராஃப்ட்லாம் ரெடி பண்ணலான்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த பால்ஸை முதல்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ வந்து ரெடியாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உள்ளன் பால்ஸை வச்சு நான் ஒரு அழகாக ஒரு மாலை ரெடி பண்ணியிருக்கேன். இந்த மாலை வந்து சாமி படத்துக்கோ இல்லை வீட்டில் பெரியவங்க ஃபோட்டோக்கோ நம்ம போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்கு வந்து நம்மளுக்கு எந்த கலர் உள்ளன் த்ரெட்டில் நம்ம போடணும்னு நினைக்கிறோமோ அந்த கலர் காம்பினேஷன்ல இந்த மாதிரி பால்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சுங்கு பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த பிளாஸ்டிக் பால்ஸ்ல சில்க் த்ரெட் சுத்தி ரெடி பண்ணது பாருங்க. இது வந்து இந்த ஃபர்ஸ்ட் இந்த பால்ல சில்க் த்ரெட் சுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த சுங்குல மூணு லைனா கோத்துட்டு அப்புறம் மூணையும் ஒன்னா சேர்த்து கட்டினீங்கன்னா இந்த மாதிரி சுங்கு ரெடி ஆயிடும். பாக்குறதுக்கே அழகா இருக்குல்ல. இதுல வந்து குந்தன் ஸ்டோன்ஸ் ஒட்டியிருக்கேன் பாருங்க. இந்த சுங்குலையும் சரி, இந்த மாதிரி இந்த நடுவுலையும் இந்த உள்ளன் பால்ஸ்க்கு நடுவுலையும் இந்த மாதிரி பீட்ஸ் எல்லாம் கோத்திருப்பேன். அது பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் அழகா இருக்கும். நம்மளுக்கு இன்னும் வேற எதனா பேர்ல் பீட்ஸ் அது மாதிரி ஏதாவது வேணும்னாலும் நீங்க அதுல வந்து சேர்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க இந்த மாதிரி பீட்ஸையும் இடையில இடையில சேர்த்து ஃபுல்லா கோத்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இந்த மாலையோட சென்டர் பாயிண்ட்ல இந்த சுங்கை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படிதான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த உள்ளன் பால்ஸை வந்து எப்படி கோக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். பாருங்க, இது வந்து நம்ம கட் பண்ணியிருப்போம். இதுல சரியா தெரியல, உங்களுக்கு தெளிவா காட்டுறேன் பாருங்க. இதுதான் இந்த சைடு பார்ட். இங்கே தான் நம்ம நூலை வச்சு கட்டியிருக்கோம். ஆனால் நம்ம கோர்க்கும் போது இந்த இடத்துல சென்டர்ல தான் கோக்கணும். இந்த நூலுக்கு உள்ள நம்ம ஊசி போகணும். அந்த மாதிரி ஊசியால கோர்த்து எடுத்துக்கோங்க. இந்த இடத்துல தான் நம்ம கோக்கணும். இந்த பாருங்க, சைடில் கட்டின இடம் இங்கே இருக்கு, நம்ம இங்கே தான் கோக்கணும். அது கவனமாக பார்த்துக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாலை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்ததா இந்த பால்ஸை வச்சு என்ன கிராஃப்ட் பண்ணலாம்னு அடுத்த வீடியோல பார்ப்போம். Okay friends, thank you, thanks for வாட்சிங்.